தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒரு சிறந்த தொழில்நுட்பத்தினுடைய தற்கால வடிவம், ஒரு சுவாரஸ்யமான மற்றும் உணர்வுபூர்வமான ஒரு வடிவத்தை ஒரு தொழில்நுட்பம் கொடுத்திருக்கிறது. அது என்ன தொழில்நுட்பம் பார்ப்போம். செயற்கை நுண்ணறிவு, மனிதனுடைய நுண்ணறிவை சார்ந்த அல்லது மனிதனுடைய நுண்ணறிவை மிஞ்ச இயலாத ஒரு செயற்கை நுண்ணறிவு. இந்த செயற்கை நுண்ணறிவு வந்து பல காலமாகவே பல படிமங்களை கடந்து முன்னேறி வந்து கொண்டிருக்கிற ஒரு தொழில்நுட்பம். அந்த தொழில்நுட்பத்தால் கிடைக்கக்கூடிய பல நன்மைகளை சமகாலத்தில் நாம் நிறைய உணர்ந்திருக்கிறோம். மிக முக்கியமாக இந்த நூற்றாண்டின் இந்த வருடத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருடங்களில் இந்த தொழில்நுட்ப ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பல பரிணாமங்களை கடந்து மிக அதிகமான தாக்கங்களை பல துறைகளில் ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக மருத்துவத்துறை, வேலைவாய்ப்பு இது போன்ற துறைகளில் இதனுடைய தாக்கம் மிக அதிகமாக இருக்கிறது இருக்கலாம். இப்போது இது ஒரு சுவாரஸ்யமான தகவல் கூறுகிறேன். அது எந்த நாட்டை சே ஒரு நாட் ஒரு மென்பொறியாளர், அவருடைய தந்தை இரண்டு இறந்து விடுகிறார். அவருடைய தந்தை இறக்கப் போகிறார் என்பதை அவர் நோய்வாய்ப்பட்ட காலத்திலிருந்தே அந்த மகன் உணர்ந்து வருகிறார். எப்படியாவது நாம் தந்தையை தக்க வைத்துக் கொள்ள முடியுமா என்று நினைக்கிறார். எல்லா மகன்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சராசரி உணர்வு தான். இருப்பினும் அந்த உணர்வு மிகவும் மதிப்பானது மற்றும் ஈடு ஈடு இணை அற்றது. தகப்பனை எப்படியாவது தக்க வைக்க வைத்துக் கொள்ள முடியுமா என்பது. அதிலும் நோய்வாய்ப்பட்டு அவதிப்பட்டு கொண்டிருக்கிற தந்தையை தக்க வைத்துக் கொள்ள இயலுமா என்று நினைப்பதை விட தந்தை என்ற ஒரு ஒரு உணர்வு நமக்குள் தக்க வைக்கப்பட வேண்டும் என்று எல்லா மகன்களுக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். அந்த வகையில் சமீபத்தில் நடந்த ஒரு ஐரோப்பிய நாட்டில் நடந்த ஒரு நிகழ்வு, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜேம்ஸ் விலாகோ அப்படிங்கிறவர் தன் தந்தைக்கு குணப்படுத்த முடியாத ஒரு புற்றுநோய் இருக்கிறத அவர் கண்டறிகிறார். கலிஃபோர்னியா நகரத்தில் அவர் வசிக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, அப்பாவை ரொம்ப நேசிக்கிறேன், அவரை இழந்து கொண்டு இருக்கிறேன், அப்போ என்ன பண்ணலாம், தனது தந்தைக்கு மிச்சம் இருக்கும் குறுகிய காலத்தில் அவரோடு நேரத்தை செலவழிக்க வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. ஆனால் அவரோடு சேர்ந்து வாய்வழி வரலாற்று திட்டப்பணி ஒன்றை தொடங்குகிறார். அதாவது சில குடும்ப பாரம்பரியங்கள், குடும்ப நடைமுறைகள், அந்த தந்தையினுடைய சிந்தனைகளை அவர் ஏதாவது ஒரு வகையில் சேமித்து வைக்க முடியுமான்னு முயற்சி பண்ணுறார். யார்? அந்த ஜேம்ஸ், கலிஃபோர்னியா ஓக்லாந்து அந்த இடத்தை சேர்ந்த ஜேம்ஸ். அப்போ அவர் அதை வந்து என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையுமே வந்து அவரோடு செலவிட்டு அவருடைய வாழ்க்கையை ஆடியோ ஆடியோவில் பதிவு பண்ணுறாரு. அப்போ தான் செயற்கை நுண்ணறிவு சார்ந்த பணிகளில் கொஞ்சம் முன்னேற தொடங்கியிருந்த ஜேம்ஸுக்கு எதிர்பாராத விதமாக ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது. என்ன, இதிலிருந்து ஏதாவது ஒரு பயனுள்ள விஷயத்தை உருவாக்க முடிந்தால் எப்படி இருக்கும்னு யோசிக்கிறார். எது அவங்க அப்பாவுடைய சிந்தனைகளை ஒளி வடிவத்தில் பதிவு பண்ணிகிட்டே வர்றவர். எல்லாவற்றுக்கும் மேலாக அவரது நினைவுகளை சிறப்பாக பாதுகாப்பது மற்றும் அவரது குணநலன்களில் சில உணர்வுகளை இங்கே சேமித்து வைப்பது அற்புதமானதுன்னு நினைக்கிறார். அப்பாவுடைய கேரக்டர்ஸை, அப்பாவுடைய சிந்தனைகள் கொஞ்சம் சேமித்து வைக்க முடியுமா, ஷல் we shave அப்படிங்கிற மாதிரி ஒரு இது கொண்டு வர்றார் நினைக்கிறாரு. அப்போ தான் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஜேம்ஸோட அப்பா இறந்து போகிறார். ஆனால் அதற்கு முன்பே ஜேம்ஸ் அவர் பதிவு செய்த அப்பாவினுடைய கதைகள் செயற்கை நுண்ணறிவின் மூலம் இயங்கும் சாட்போட்டா அப்படிங்கிற ஒரு உருவமாக மாறுது. மாற்றி அவரது அப்பாவின் வாழ்க்கை குறித்த கேள்விகளுக்கு அவரது அப்பாவுடைய குரலிலேயே பதிலளிக்கும்படி ஒரு கண்டுபிடிப்பாக பண்ணுறாரு. பாருங்க, அப்பா பற்றி ஏதாவது ஒரு ஒரு செய்தி கேட்டால் அவ அப்பா குரல்லே பதில் சொல்கிற மாதிரி ஒரு இதை கொண்டு வர்றாரு. அப்போது அவதார் இதுக்கு அடுத்த கட்டமாக என்ன வருது? செயற்கை செயற்கையாக மக்களை மீண்டும் உயிர் பிடிக்கக்கூடிய செயற்கை நுண்ணறிவின் தற்போதைய சாதனைகள் அனைத்துமே நீண்ட காலமாக அறிவியல் புனைக்கதைகளில் மட்டும்தான் நம்ம பேசப்பட்டது. ஆனால் ஏஐ வந்து இப்போ அந்த நிஜ வாழ்க்கையில் செஞ்சு சாத்தியமாகியிருக்கு. என்ன, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜேம்ஸ் தனது சாட்போட்டை அது here after AI என்ற செயலி வழியாகவும் அதை ஒரு தொழிலாகவும் மாற்றுறாரு. அப்போ இது மக்கள் தங்கள் அன்புக்குரியவர்கள் இறந்த பிறகும் அவர்களை செயற்கை வழியில் பூமியில் தக்க வைக்க உதவுது. இது எப்படி பாருங்க, சினிமாவில் எம்ஜிஆர் இறந்ததுக்கப்புறம் மறைந்த நடிகர் எம்ஜிஆருக்கு அப்புறம் அந்த எம்ஜிஆருடைய உருவங்கள் காட்சிகளில் தோன்ற மாதிரியும் பாடல்கள் பாடுற மாதிரியும் வசனம் பேசுகிற மாதிரியும் ஒரு சில தந்திர காட்சிகள் மேஜிக் சீன் அமைச்சிருப்பாங்க. அது இப்போ ஏஐ வந்து அதிகமாக வளராத சமயம், ஆனால் வே ஏதோ ஒரு தொழில்நுட்பத்தில் அதை அவங்க வடிவமைச்சிருப்பாங்க. அது மாதிரி இப்போது தன்னுடைய அன்புக்குரியவர் தந்தை, கணவன், மனைவி எதுவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி சரி அவர்களுடைய வடிவத்தில் ஒரு அவதாரம் உருவாக்க முடியும். அப்படி அதை வச்சு பூமியில் தக்க வச்சுக்கிட முடியும். இறந்து போன எண்ணத்தை தவிர, அவர்கள் இல்லை என்ற உணர்வை தவிர மற்ற எல்லாத்தையும் சாத்தியமாக்குறாங்க. அப்போது சாட்போட் வந்து அப்பா மரணம் தந்த வலியை போக்கவில்லை என்றாலும் அவர் இல்லை என்ற உணர்வில் இருந்து நீங்கி கொஞ்சம் மாறலாக இருப்பதாக ஜேம்ஸ் சொல்கிறார். நம்ம சொல்கிறதா அவரும் சொல்கிறார். இதில் வேற ஒன்றும் அவருடைய பெரிய தெளிவான தெளிவற்ற குழப்பங்கள், ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லாம் அடங்கியிருக்கும். தெளிவற்ற நிலைகள், தெளிவற்ற உடன்பாடுகள் எல்லாம் இருக்கும். அந்த இதுக்குள்ளே போகாமல் கன்ஸ்ட்ரக்டிவான இதை மட்டும் அவங்க வந்து அந்த அவதாரில் உருவாக்கியிருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அன்புக்குரியவருடைய முக புகைப்படங்களை பதிவேற்றதன் மூலம் அவர்கள் செயலி செயலியை பயன்படுத்தும் போது அவர்களின் ஸ்மார்ட் போன் அல்லது கணினியின் திரையில் முன் திரையில் அன்புக்குரியவர்களின் முகம் தோன்றும். ஸ்மார்ட் போன்லேயோ அவங்க ஸ்க்ரீன்லேயோ கம்ப்யூட்டரில் அவங்க முகம் வரும்.
இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க அந்த சிந்தனை. அப்போ அவங்க நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்களோ அதுக்கு அவங்க குரல்லேருந்தே பதில் வரும். இது ஒரு சிறந்த இது இல்லையா? அப்போது இதே போல் மக்கள் செயற்கை நுண் சார்பொருட்களாக மாற்றுவது. தென்கொரியாவில் டீப் பிரைன் ஏஐ அப்படின்னு ஒரு நிறுவனம் ஒரு நபரின் முகம், குரல் மற்றும் பழக்க பழக்க வழக்கங்களை பல மணி நேர வீடியோ மற்றும் ஆடியோ பதிவு செய்வதன் மூலம் அந்த வீடியோ அடிப்படையிலான அவரை போன்ற அவதாரை உருவாக்குகிறது. நல்லா பாருங்கள், ஒருத்தருடைய முகபாவனை, முக அசைவுகள், அவர் எப்படி பேசுவார், எப்படி இது பண்ணுவார், எல்லாத்தையும் பழக்க வழக்கங்களை பூரா பல மணி நேர வீடியோ மற்றும் ஆடியோவாக பதிவு பண்ணி அதுலேருந்து ஒரு அவதாரம் உருவாக்குது. இது குறித்து அந்த டீப் பிரைன் நிறுவனத்தினுடைய அதிகாரி மைக்கேல் ஜங் என்ன சொல்கிறாரு, உண்மையாரின் நபரோடு நபரின் உருவத்தோடு தொண்ணூத்தாறு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இது ஒத்துப்போகும் அளவிற்கான உருவத்தை குளோனிங் செய்கிறோம். அந்த தொண்ணூத்தாறு புள்ளி அஞ்சு சதவீதம் அளவிற்கான இதை குளோனிங் பண்ணுறாங்க. குளோனிங் பண்ணி இவருடைய பழக்க வழக்கங்கள், இவருடைய அதாவது யார் நம்ம யாருடைய உருவமாக மாற்றணுமோ அவருடைய பழக்க வழக்கங்கள், அவருடைய இதுகள் எல்லாம் தெளிவாக அதில் சொல்ல ஆரம்பிக்குது. அவரை பற்றிய தகவல்கள் வந்து ஏற்கனவே பதிவு பண்ணி வைக்கிறாங்க. அவர் என்ன மாதிரி ஒர்க் பண்ணார், ஒர்க் பண்ண என்ன பேசினார், எல்லாத்தையுமே பதிவு பண்ணி வைக்கிறாங்க. இது இந்த அவதார் வந்து அதே குரலில் பேசுது. அப்போது இப்போ இன்னொரு பக்கம் ஐரோப்பிய நாடுகளில் என்ன வருது அப்படின்னா, இந்த குடும்ப அமைப்புகள் அதிகம் இல்லாத ஒரு நாடுகள் ஐரோப்பிய நாடுகள். அதாவது குடும்பம் இல்லைன்னு சொல்ல முடியாது, குடும்ப அமைப்புகள் குறைவாக உள்ள நாடுகள் வேணால் சொல்லலாம். அப்படி இருக்கும்போது ஒரு நபர் இறந்து போகிறார் அப்படின்னா அவரை சார்ந்த வங்கி கணக்குகள் மற்றும் அவருடைய இன்சூரன்ஸு, அவருடைய பொது பொது வெளியில் அதாவது சமூக ஊடகங்களோட கணக்குகள் எல்லாத்தையும் ஒரு செட்டில் பண்ணணும். இது வந்து ஒரு பெரிய சுமையாக இருக்குது அவங்களுடைய வாரிசுகளுக்கு. அவங்க பல பல மணி நேரங்கள் இதுக்காக செலவு பண்ணணும், பல நிறுவனங்கள் அலையணும். இதுக்கெல்லாம் ஒரு நிறுவனம் தயாராகி, செட்டில் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தயாராகி மேக்சிமம் எல்லாத்துக்குமே அதில் போய் நீங்கள் எல்லாத்தையும் பதிவு பண்ணிட்டீங்கன்னா அவங்களே சம்மந்தப்பட்ட இதுகளுக்கு சப்போ நிறுவனங்களுக்கு சொல்லி இவர் இறந்து போயிட்டார், இவருடைய இது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பதில்களை வாங்கி ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் வச்சுக்கோங்களேன் முடிச்சு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு இந்த அவதார் போன்ற உருவங்கள் பயனளிக்குது. ஏன்னா இவங்க ஏற்கனவே பயன்படுத்தி அந்த அவதார் உருவத்தை கொண்டு வந்து அவருடைய இதெல்லாம் அப்போ கேட்டால் அவருடைய வாயிலே பதில், அதாவது இது உண்மையை எடுத்துக்க முடியாது, இருந்தாலும் மேக்சிமம் தகவல்களை எடுக்கிறதுக்கு இந்த இது பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து இறப்புக்கு பின் நிகழக்கூடிய நிகழ்வுகளை சமாளிக்கிறதுக்கு ஓரளவுக்கு இது உதவுது. ஆனால் அவருடைய இந்த இதனால ஒரு மனித துக்கத்தை நிவர்த்தி செய்துவிட முடியுமா என்ற ஒரு கேள்வி வருகிறது. என்னவென்றால், ஒரு இழப்பின் வலியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு ஏர் ஒரு இழப்பு இழந்து தவிக்கும் குடும்பத்திற்கு நாங்கள் ஆறுதலாக இருக்கிறோம், உங்களை அங்கீகரிக்கிறோம் அப்படிங்கிற உணர்வை இந்த அவதார்கள் கொண்டு வராது. ஆனால் அந்த அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அவர்கள் மறுபிறவி எடுத்தது போன்ற ஒரு செயற்கையான உருவத்தை கொண்டு வந்து தக்க வைத்துக் கொள்ள இயலும். அப்போது இறந்து போன தந்தை அல்லது தாயை அவதார் மூலம் நாம் திரும்பவும் செய்து கொள்ள முடியும், மறு உருவம் செய்து கொள்ள முடியும், அவர்களுடைய குரலிலேயே நாம் பேச வைக்க முடியும் என்பது ஒரு நெகிழ்ச்சியான உணர்வுபூர்வமான விஷயம்தான். ஆனால் இது எல்லா எல்லா பொருளாதார வசதி உள்ளவர்களுக்கும் சாத்தியமா? இல்லை. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் மில்லியன் டாலர் செலவாகும் இந்த மாதிரி ஒரு அவதார் உருவாக்குவதற்கு. இருந்தாலும் இதை உருவாக்கி தரும் நிறுவனங்கள், பெரும்பான்மையான நிறுவனங்கள் தங்களுடைய என்ன சொல்கிறது, அந்த பொருளாதாரத்தை பெரிதாக நினைக்காமல் தங்களுடைய பாரம்பரியம் காக்கப்பட வேண்டும், அந்த பாரம்பரியமான நடைமுறைகளை அவர் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று நினைப்பதற்கு இந்த தொழில்நுட்பம் பயன்படுகிறது. உணர்வுபூர்வமாக அது நமக்கு நிகர் செய்யவில்லை என்றாலும் கூட நமக்கான ஒரு ஆறுதலை தருகிறது, நமக்கு அடுத்த தலைமுறைக்கு ஒரு செய்தியை கொண்டு வருகிறது என்பதில் இது தொடக்க புள்ளிதான். மேலும் மேலும் இந்த தொழில்நுட்பம் வளரும். இதில் சாதகங்கள் அதிகம், பாதகங்கள் என்ன என்பதை போக போக நாம் தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.